வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு பொங்கல் வந்துட்டு வச்சாச்சு. சாமி ஃபோட்டோக்கெலாம் பூ வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மங்களகரமாக பொங்கல் ஆரம்பிச்சிட்டோம். தேங்காயெலாம் உடச்சி வச்சாச்சு. வீட்டில் வந்துட்டு திராட்சை, கொய்யாப்பழம், ஆப்பிள், வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துருந்தோம். அதெல்லாம் இலையில வாழை இலை போட்டு அதெல்லாம் கொண்டு வந்து வச்சு பொங்கின பொங்கல்லையும் கொண்டு வந்து சாமி ஃபோட்டோ வந்து வாழை இலையில சேர்த்து வச்சாச்சு. எப்போ போல் நான் விளக்கு ஏற்றிட்டேன். என் மாமியார் கையில் கொடுத்து கற்பூரம் காட்ட சொன்னேன். மணியெல்லாம் அடித்து கற்பூரம்லாம் காட்டி நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லபடியாக இன்றைக்கி வந்துட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம். ரெண்டு கரும்பு வாங்கிட்டு வந்திருந்தோம். ரெண்டு கரும்போட விலை நூறுரூவா. உங்கள் ஊர்லாம் கரும்பு விலை என்னன்னு சொல்லுங்கள். நல்லபடியாக இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டாச்சு. தை திருநாள் ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சு. தமிழர் திருநாளாம் தை திருநாள் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்கள் வீட்டிலலாம் சாமி கும்பிட்டீங்களா? என்ன சாமி கும்பிட்டீங்க? என்ன சாப்பாடு செஞ்சீங்க? இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷல் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க தான் என் மாமியார். ஏற்கனவே ரெண்டு மூணு வீட்டில் நான் காட்டிக்க ரெண்டு மூணு வீட்டில் ஒரு அஞ்சாறு வீட்டில் காட்டியிருப்பேன். இவங்க தான் என் மாமியார். அவங்க தான் வந்துட்டு வீட்டுக்கு பெரியவங்கனால அவங்க கையிலே கொடுத்து கற்பூரம் காட்டி காலில் விழுந்து நானும் என் வீட்டுக்காரங்க பையன் எல்லாரும் அவங்க காலில் விழுந்து திருநூறு குங்குமம் வச்சுக்கிட்டோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் என்ன, வீட்டுக்கு அப்பா அம்மாவும் பக்கத்தில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவங்க வந்துட்டு ஊரில் இருக்கனால நம்மளும் ஊருக்கு எதுவும் போகலை.
ଆଗ ମତେ ଦେଖେ ମତେ ଆଗ ଆଗ ଆଗ।
ହଁ, ଅନ୍ କରୁଛି ପା।
இன்னைக்கு நம்ம வீட்டு பொங்கல் ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் சாப்பிடுவாங்க. சுட சுட சக்கரை பொங்கல், முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா நெய்யில் வறுத்து போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மேரக்காய், கேரட், அவரைக்காய், மொச்சவரை எல்லாம் போட்டு சாம்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்பளம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தயிர். கிழங்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு வறுத்தராச்சி. சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. மோமோதக்கணும். இதான் இன்னைக்கு நம்ம வீட்டு பொங்கல் ஸ்பெஷல். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். அனைவருக்கும் இனிய தாயில் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். கட்டி போகணும்.
You say happy Pongal.
Wish you happy Pongal.